Welcome to my channel. இன்றைக்கி இதை பாருங்கள், இது கோலியஸில் ஒரு வகையான செடி. இது பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. நல்ல க்ரீன் பார்டர், அதுக்கடுத்து மெரூன் கலர் பார்டர், அதுக்கடுத்து நல்லா பிங்க்கு. இயற்கையோட காம்பினேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம செலக்ட் பண்ணி இந்த மாதிரி போட்டால், கோலம் போட்டால் கூட இந்த மாதிரி போடும்போது சில பிசிறு தட்டும். ஆனால் இதில் பாருங்களேன் என்ன அழகாக இருக்குது. இதாங்க இயற்கையினுடைய வர்ணஜாலம்னு சொல்லுவாங்க இல்லையா. பாருங்கள் என்ன அழகு. ஒரு லைட் கலரு, ஒரு பிரைட் கலர், ஒரு டார்க் கலரு. அந்த காம்பினேஷன் பாருங்கள் எப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குன்ட்டு. இதாங்க இயற்கை. இயற்கையை அழகை ரசிக்கணுன்னா டைமே பத்தாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகு. இந்த செடி வந்து நான் ஒரு கிளையை தான் ஒரு நர்சரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இது வந்து நிறைய அப்படியே ஒரு நல்ல ஒரு பாட்டில் வந்து நம்ம சாதாரண மண் போடலாம், கோகோ பீட்டு ம ம கோகோ பீட்டு போடலாம், இல்லைன்னா மண்புழு உரம் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டில் தான் ஃபஸ்ட்டு வச்சேன். பாட்டில் வைக்கும்போது பாட்டே ஃபுல் அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ தரையில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது தரையில் தான் இருக்குது. ஆனால் இது ஒரு கட்டிங் உடஞ்சிட்டா கூட அதை எடுத்து நம்ம எங்கேனாச்சும் ஒரு இடத்துல இப்போ நட்டு வச்சிட்டோம்னா அது என்ன ஆகுதுன்னா அது நல்ல ஒரு பெரிய செடியாக வந்துடும். இது ஈஸியான தண்டுக்கீரை மாதிரி ஸ்டெம்மெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டக்கு டக்குன்னு உடஞ்சி போயிடும். நம்ம கை எதேச்சா கைப்பட்டா கால் பட்டா கூட உடஞ்சி போயிடும். உடனே அதை எடுத்து நம்ம நட்டுட்டோம்னா அது வந்து செடியாகிடுது. அழகான அழகு பாருங்கள் எங்கள் தோட்டத்தில். இதான இதுக்கு தண்ணி நல்லா தேவை, தண்ணி அதிகமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து செடி வந்து எப்படின்னா ஸ்டெம் வந்து ரொம்ப தண்ணியோடு இருக்க வாட்ரி பிளான்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா எல்லாம் வாடி வதங்கி போயிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூவும் பூத்துருக்குது. தோட்டத்தில் பூக்கள் இருக்குது. அதே டயத்தில் பூக்களுக்கு இடையில் இந்த மாதிரி வ வண்ண வண்ண இலைகள்லாம் உடைய செடிகள் வச்சோம்னா அதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது. தோட்டமே நல்லா க இருக்குது. ரொம்ப வெயில் இருக்கக்கூடாது. நம்ம பாட்டில் வச்சோம்னா இன்டோர் பிளான்ட் மாதிரி இதை வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆஃப் ச நிழலில் தான் வைக்கணும், ஒரு மரத்தடியில் இது மாதிரி. ஏன்னா இதெல்லாம் வந்து கோலியஸ் வகையெல்லாம் வந்து ரொம்ப வெயில் தாங்காது, கலர் ஃபேட் ஆகிடும். அதனால் வந்து நம்ம ம மர நிழலில் வைக்கலாம். இல்லாட்டி ஏதோ ஒரு ஷேடோவில் வச்சோம்னா இது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டுக்கே ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.